வணக்கம், நான் உங்கள் டிரைவர் மேத்யூ. வேலைவாய்ப்பு தகவல் தான் இப்போ பார்க்க போகிறோம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியப்படுத்தணும். எந்த ஒரு வேலைவாய்ப்பு தகவல் போட்டாலும் அந்த வேலைவாய்ப்பு தகவலை நீங்கள் பயன்படுத்தும் போது, அதை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் பேசும்போது, யாராவது நீங்கள் இதுக்கு பணம் கட்டணும், ஆன்லைனில் பணம் கட்டணும், இல்லை நேரில் வந்து பணம் கட்டணும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது சொன்னாங்க அப்படின்னா யாரும் ஒரு ரூபா கூட கட்ட தேவையில்லை அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். அப்படி யாராவது கெட்டுறதுக்கு சொன்னாங்க அப்படின்னா, பணம் கட்ட சொன்னாங்க அப்படின்னா எனக்கு கால் பண்ணி தெரியப்படுத்துங்க.
ஹலோ.
ஹலோ.
சொல்லுங்க.
சார், இந்த டிரைவர் வேகன்சி போட்டிருந்தாங்க, பார்த்தேன். என்ன சார்?
ஒரு வந்து ஓல்டு பல்லாவரம்.
தங்குற வசதி இருக்கா சார் அங்கே?
இருக்குங்களா? வீடு எங்க உங்களுக்கு நேட்டிவ்?
தூத்துக்குடி.
தூத்துக்குடியா? இங்க ஸ்டே பண்ணிக்கிறதுக்கு ஆப்ஷன் இருக்குது.
சரி சரி.
ரெகுலர் ரிப்போர்ட்டிங் காலைல 7 மணிக்கு இருக்கும். 10 ஹவர் டியூட்டி வரும். இது டீ போர்டு ஓட்டுறது தான், டிராவல்ஸ் வண்டி.
டிராவல்ஸ் வண்டி ஓட்டுறதுக்கு. சரி சரி. நான் நினைச்சேன் வேலட் பார்க்கிங்னு நினச்சேன் சார்.
ம். இல்ல இல்ல.
டூரிஸ்ட் வண்டி ஓட்டணுமா? மாதம் ஃபிக்ஸ்டாக வந்துருமா சார் 30,000?
30,000 ரூபாய்க்கு மேலேயே வரும் சார். உங்களுக்கு ஃபிக்ஸட் சேலரி 23,000 வரும்.
ஃபிக்ஸட் சேலரி 23,000 வருதா? சரி.
ஆமா, 10 மணி நேரத்துக்கு ஓட்டி டெய்லி 4 மணி நேரம் 5 மணி நேரம் கம்பல்சரி இருக்கும்.
சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க சார்.
30,000 ரூபாய்க்கு மேலே கண்டிப்பாக வாங்க முடியும்.
சரிங்க சார், சரிங்க சார். எந்த இடம் சார் கரெக்டாக பல்லாவரத்தில், ஓல்டு பல்லாவரத்தில்?
ஓல்டு பல்லாவரம்ல அந்த தர்கா ரோட்ல ஜென் கிரீன் அப்பார்ட்மெண்ட் பக்கத்துல இருக்கு.
Okay okay.
Company இது. இன்டர்வியூ நாளைக்கு நீங்க வர்றதா இருந்தா டிரைவிங் லைசன்ஸ் கொண்டு வரணும்.
ஆ, ஒரிஜினல் லைசன்ஸா?
நம்ம கண்டிப்பா எடுத்துட்டு வரணும். அப்புறம் Aadhaar card, PAN card link பண்ணிருக்கீங்களா?
ஆமாம் சார், ஆமாம் சார்.
அந்த லிங்க் வந்து பண்ணி செக் பண்ணுவாங்க. ஆதார் கார்டு, பேன் கார்டு கொண்டு வரணும். அப்புறம் ரெஸ்யூம் எடுத்துட்டு வரணும்.
ரிசியூம்னா என்ன சார்?
ரெஸ்யூம்ல உங்க பயோடேட்டா, நீங்க இதுக்கு முன்னாடி எங்க ஒர்க் பண்ணீங்க, உங்க பேரு, உங்க அட்ரஸ் எல்லாம் போட்டு அது ஒரு ப்ரௌசர்ல போனீங்கன்னா ரெடி பண்ணி கொடுப்பாங்க.
ஓகே. அது எப்படி பண்ணுறது அது?
வேலை உங்களுடைய பயோடேட்டா, உங்களோட நீங்க வந்து ஒரு இடத்துக்கு வேலைக்கு போறீங்க அப்படின்னா உங்களை பத்தியான அறிமுகம் அது.
ஆ,
அதுல உங்களோட பேர் எழுதியிருப்பாங்க, உங்க அட்ரஸ். நீங்க ப்ரௌசர் போனீங்கன்னா அவங்களே ரெடி பண்ணி கொடுப்பாங்க சார். உங்களோட பேரு, அட்ரஸ் கண்டிப்பாங்க. நீங்க மட்டும் எங்க ஒர்க் பண்ணி கேட்டு அதை என்ட்ரி பண்ணி உங்களுக்கு சைன் பண்ற மாதிரி ஆப்ஷன் இருக்கும், சைன் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும்.
ஆ.
இதுக்கு முன்னாடி எந்த கம்பெனிலுமே ஒர்க் பண்ணது இல்லையா நீங்க?
இந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணல, வீடுகளுக்கு கார் ஓட்டுறேன். ஐடி ஓட்டியிருக்கிறேன்.
ம். அதான் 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 அதனாலதான் உங்களுக்கு தெரியல. அது இது வந்து கார்பரேட் கம்பெனி, இது எல்லாமே சிஸ்டமேட்டிக்கா இருக்கும்.
ஆ, அப்புறம் வந்து ஐடி கம்பெனியில் கார் ஓட்டியிருக்கிறேன். அது வந்து இந்த என்டிஎல் வெண்டர் இருக்காங்க இல்லையா, அவங்க மூலமா ஓட்டியிருக்கிறேன்.
ம். அதான் ரெஸ்யூம்ல என்னன்னு உங்களுக்கு தெரியாதுன்னா அதான் ரீசன்.
ஆ,
நீங்க ரெஸ்யூம்னா ப்ரௌசர்ல போய் நீங்க கேளுங்க, உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுப்பாங்க. உங்களுக்கு
ஓ, சரி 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 சரி.
உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படின்னு அதில் போட்டிருப்பாங்க சார். உங்க பேரு, அட்ரஸ், உங்க பேரை டைப் பண்ணிக்கணும், அட்ரஸ், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்க எக்ஸ்பீரியன்ஸ் போட்டு நீங்க முன்னாடி எத்தனை வருஷம் கார் ஓட்டுனீங்க அந்த டீட்டெயில் அதில் என்ட்ரி பண்ணி கொண்டு
அது லைசன்ஸ். அந்த மாதிரி ஒன்று ரெடி பண்ணி கொடுக்கணும். சரி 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 சரி.
அது ப்ரோ சென்டர் போனீங்கன்னா 2 நிமிஷத்து வேலை.
ஓகே சார், தகவலுக்கு ரொம்ப நன்றி சார். நன்றி sir, thank you sir.
நீங்க அப்போ ஒரிஜினல் லைசன்ஸ் வாங்கணும், அதே மாதிரி இந்த ரெஸ்யூம் ரெடி பண்ணணும், இதெல்லாமே ஜெராக்ஸ் எடுத்துட்டு வரணும். வர்ற மாதிரி இருந்ததுன்னா எனக்கு உங்களோட வாட்ஸ்அப்ல உங்களோட டிரைவிங் லைசன்ஸ் அனுப்புங்க.
Okay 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 sir, thank you sir. Okay sir.
இது போன்ற வேலைவாய்ப்பு தகவல் முழு விவரத்தோடு கான்டாக்ட் நம்பரோட அட்ரஸோட நீங்கள் பார்த்து அந்த வேலை தகவலை பயன்படுத்தணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்மளுடைய டெலிகிராம் குரூப்பில் இருந்தீங்கன்னா பயன்படுத்திக்க முடியும். அதுக்குண்டான லிங்கை வந்து கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். செக் பண்ணி பார்த்துட்டு அந்த லிங்கை கிளிக் பண்ணி டெலிகிராம் குரூப்புக்கு வந்து பாருங்கள். முழு விவரம் தெரிஞ்சுக்கங்க.